ஒரு 150 கிராம் அளவுக்கு சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். அதில் ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே போல் மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து லெமன் புழிஞ்சிக்கலாம். நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஊறட்டும்.
Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாயங்காலம் நேரம் நம்ம கடைகளுக்கெல்லாம் போனோம்னா chicken rice எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா chicken rice தான் பண்ண போகிறோம். சும்மா ஒரு 150 கிராம் அளவுக்கு சிக்கன் நான் முன்னாடியே ஊற வச்சேன், பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான், சும்மா சிம்பிள் மசாலா தான் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா சிக்கன் ரைஸ்க்கு வந்து மசாலா அதிகம் வேண்டாம், சும்மா பொரித்து நம்ம வந்து பண்ணுறதால அதனால் நான் மசாலா வந்து ரொம்ப அதிகம் சேர்க்காம அப்படியே பண்ணியிருக்கேன். வெங்காயம் வெட்டிக்கலாம், ஒரு வெங்காயம் போதும். அதனால் ஒரே ஒரு வெங்காயம் வெட்டிக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. முதல்ல சிக்கன் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா கம்மியாக தான் இருக்குது சிக்கன், அதனால் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பார்த்துக்கலாம் அப்புறமா. அப்படியே ஒரே இதாக போட்டு இவ்வளோ தான் பாருங்கள் சிக்கனு, ஒரே இதாக போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். இந்த சட்டி வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா சூடாகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் சூடாயிருச்சுன்னா நம்ம நேரத்துக்கு நல்லா ஹீட் வந்து தாங்கும், அந்த மாதிரி இருக்கும். ஹார்ட் அனாலிஸ்ட் இந்த கடாய். இது வந்து உங்களுக்கு லிங்க் வந்து நான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கொடுக்க தான் செய்கிறேன். நீங்கள் அப்படி இருந்தாலும் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. லிங்க் வந்து இது வந்து நான் ஆன்லைனில் வந்து ஃபியூச்சரா பிராண்டில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் பாருங்கள். இல்லைன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு இதில் வரும், அதையும் நீங்கள் தொட்டிங்கன்னா இந்த கடாயை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அந்த லிங்க்குள்ளே போகும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் இது வந்து எல்லா விதமான ஸ்பூனுமே நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது மரக்கரண்டி, இது மாதிரி நான்ஸ்டிக் அப்படின்னா மட்டும்தான் நம்ம இந்த கரண்டியெல்லாம் போட்டோம்னா ஸ்க்ராச்சஸ் ஆகும். நம்ம இது வந்து எந்த கரண்டி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் சவுண்டாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணுவேன். மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எந்த கரண்டி போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த கடாய் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கிட்டே இருக்கும். நல்லா உழைக்குது, சூப்பராக வச்சுருக்கேன் பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே ஆகலை, நல்லா உழைக்குது. இது வந்து ப்ரொமோஷன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நீங்கள் எல்லோரும் கேட்டதுக்காக நான் இந்த தகவல் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி இது ப்ரொமோஷன் எல்லாம் கிடையாது. லிங்க் வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த கடாயை பற்றி கேட்குறப்பெல்லாம் அந்த வீடியோவில் லிங்க் இருக்கும். இன்றைக்கும் உங்களுக்கு வந்து லிங்க் வைக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு மசாலா போட்டு நல்லா நான் வந்து அரை மணி நேரம் 20 நிமிஷம்லாம் ஊற வைக்கல. சரி சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சுட்டேன். அதே போல் நல்லா ஊறி இருக்கும். இப்போ பொரிச்சிடலாம்.
அதே போல் சிக்கனை போட்ட உடனே அப்படியே போட்டு போட்டு கலந்து விடக்கூடாது. எண்ணெயில் கொஞ்சம் இதாக ஆகிறதுக்காக ஒரு 10 செகண்ட் ஆகுது நம்ம வந்து விட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம திருப்பி போட்டோம்னா அந்த மசாலா எதுவும் உதிராது, அடியில் ஒட்டிட்டு வராது. இப்போ போட்ட உடனே இப்படி கலந்திங்கன்னா அதில் இருக்க மசாலா எல்லாம் பிரிஞ்சிடும், அடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்கும். அதை வெந்து வர்றதுக்கு ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம பிரட்டி போடணும். சரியா? வறுத்து தனியாக எடுத்துருவோம். ஒரு மொறு மொறுன்னு நம்ம எப்படி என்னென்ன இருந்தாலும் பிச்சு போட தான் போகிறோம், அதனால பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. சில்லி பொரிக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா மற்ற நம்ம வெட்டி வச்சுருக்கிறதுலாம் அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். எண்ணெய் எடுத்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த வெங்காயத்தோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப எல்லாம் பொன்னிறமெல்லாம் வதக்கணும்லாம் இல்லை, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கினா போதும். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியிலலாம் இது செய்யலை. நம்ம வீட்டில் எப்பயும் நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் செய்கிறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட அந்த இதுக்கு முன்னாடி போட்ட சிக்கன் ரைஸில் நான் பாசுமதியெல்லாம் போட்டு செஞ்சப்போ நம்ம வீட்டு அரிசியில் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால நம்ம எப்பயுமே நார்மலாக வீட்டில் எந்த அரிசியில் சாப்பாடு பண்ணுவோமோ அந்த அரிசி வச்சு தான், அந்த சாப்பாடு வச்சு தான் இப்போ வந்து ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. கூடவே ஒரு குட்டி தக்காளி, ஒரு தக்காளி, மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன். நம்ம வந்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம் இல்லையா, நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள். அடுத்து இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். மசாலா எல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறமா இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டை அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நமக்கு முட்டை சேர்த்து கொடுப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாக முட்டை சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இன்னொரு காரணம் கூட இருக்குது, என்னென்னா சில்லி வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் முட்டையை அதிகமாக போட்டு மேனேஜ் பண்ணிடலாம். 4 முட்டை. அதுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்துருவோம்.
நல்லா கலந்துட்டு இப்போ வந்து சாப்பாடு போட்டுடலாம். மேலேயே மல்லித்தழை தூவிடலாம். சிக்கன் போட்டுடலாம். அடுத்து மிளகுத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டு இப்போ கலந்துருவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுற வேண்டியதான். கடைசியாக உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டு உப்பு சரி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலந்து விட்டிங்கன்னா அருமையான chicken rice ரெடி. அவ்வளவுதான். அருமையான ஒரு டேஸ்ட்டில் chicken rice ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசியில் இந்த மாதிரி முட்டை செஞ்சு இந்த மாதிரி chicken rice பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் இல்லை அப்படின்னா முட்டை சாதமாக கூட இதே மெத்தடில் சிக்கனை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த முட்டை சாதத்தோடையே கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நான் பேசிக்கிட்டே இருக்கேன். இது என்னன்னா அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கும். என்ன ஆகும்னா தம்ப்நெயில் எடுக்கிறோம், வீடியோ ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிரும், சூடாகவே இருக்காது. அந்த மாதிரி தான் நம்மளோட பொழப்பெல்லாம் போகும். எல்லாரும் சூடாக சாப்பிடுவாங்க. ஆனால் வீடியோ எடுக்கிறவங்களும் ஷூட் பண்ணுறவங்களும் இங்கே சமைக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஆறி போன சோறு குழம்பு தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். எல்லோரும் நல்லா சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி எப்பயுமே இந்த மாதிரி யூடியூபருக்கு இது ஒரு தண்டனை. வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் ஆறி போன சோறு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. அப்போ சுட சுட இருந்துச்சு. இப்போ லைட்டாக ஆறுனதுனால ஈஸியாக சாப்பிட முடியுது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.